நீ மலை மேல கை வைக்கணுமே பயம் வரணும் ஒவ்வொரு லாரியும் அறுத்துட்டு போகும்போது ஒவ்வொரு கல்லையும் மட்டும் போது சீமான மூஞ்சி வந்து நிக்கமுடா உங்களுக்கு பெரியார் அண்ணா பிள்ளைகளுக்கு பேசத் தெரியும் எழுத தெரியும் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு காங்கிரஸ் காரனுக்கு தெரியும் ராகுல் காந்திக்கு தெரியும் சோனியா காந்திக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும்ல உங்களுக்கு ஸ்ரீபரி முதல் யாபம் இருக்குல்ல அவ்வளவுதான்டா அவ்வளவுதான் சீமான் வந்தா வெட்டிடுவேன் நீ லே நீ வெட்டணும்னா ஒரு லட்சம் சீமானை தாண்டி தண்டா கட்டவளை மயிரை கொடுத்துட முடியும் இவா ஸ்டாலினை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது உதயநிதி ஸ்டாலினை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது அப்போ விமர்சனம் செய்யும் நீங்களாம் என்ன நீங்களாம் தேவ தூதர்களா ஏசு பிரானா கண்ண பிரானா நபிகள் நாயகமா நீங்கள் யார் நீங்கள் யார் கேட்போம் கனிம வழக்குள்ளை தடுப்பது ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டிய திமுக நீங்கள் செய்யவில்லை என்றால் நாங்கள் கேட்போம் ஆட்சிக்கு வந்தால் ஏ ஒவ்வொரு பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுப்பீர்கள் என்று சொன்னீங்க ஏன் கொடுக்கல அதை கேட்போம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்வோம் சொன்னீங்க நீங்க மூணு பேர் இறந்து பேருக்கல ஏன் நீட் ரத்து செய்யல கேட்போம் இதை கேட்டா வழக்குன்னு அதையும் சந்திப்போம் வா சீமான் பாத்தீங்கன்னா அது கனிமவளத்துக்கு அவர் ஆதரவா தான் பேசுறாரு ஒரு அமைச்சர் பெருமகன் அவர் ஏமலையும் வழக்கு போற போறாராம் தயவு செய்து போடுங்க ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்து எட்டு பேர் சேர்ந்து கேங் ரேப் பண்ணிருக்கானுங்க ஜான் பிரைன்ற இதே ஒன்றிய செயலாளர் திருவட்டு திருவள்ளாறு ஒன்றிய ஜான் பிரைடு இங்க அருமனை ஸ்டீவன் உள்ளிட்ட எட்டு பேர் சேர்ந்த கும்பல் பாலியல் பண்புழச்சிருக்கு அதை எடுத்து பேசலாம் நீ வழக்கு போடணுன்னா உன் வழக்கு என் மயிலிருக்கு சோம்படா ஏ எங்கள் அண்ணையின் எங்கள் அண்ணைங்களை உருவாக்குனதே இந்த வழக்கு இந்த சிறை இந்த அத்துமீறல் இந்த அடக்குமுறை இந்த அநீதி எல்லாவற்றையும் எதிர்த்து கொள்ள முழுக்கத்தான் எங்கள் அண்ணைங்களை உருவாக்கிருக்காரு நாங்கள் வீட்டுக்காக வளர்வதை விட நாட்டுக்காக சாகத்தால்டா பொறுமப்படுறோம் தக்களையா இல்லை கடல் அலையா என்று தெரியாத அளவிற்கு திரண்டிருக்கிற நாம் தமிழ்ச்சியின் உறவுகளுக்கும் அண்ணன் சீமான் உள்ளிட்ட அவையர் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் கன்னியாகுமரியில் ஏதோ ஒரு முக்கில் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரே ஒரு பாகத்தை ஒரு பதினெட்டு குவாரியை வச்சு அறுக்கிறதுக்கு எதற்காக நாம் தமிழ்ச்சி இவ்வளவு திரண்டு நிற்குது இந்த சின்ன பீஸ் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி முலையில மலையில சின்ன பீஸ் ஒரு கேக்கில் கூடிய சின்ன பீஸ் மாதிரி வெட்டுறதுக்கு எதற்காக இவ்வளவு ஆர்ப்பாட்டம் இவ்வளவு கூட்டம் என்று சில பேர் நினைக்கலாம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில புலிகள் வாழுது கரடி வாழுது மான் வாழுது மயில்கள் வாழுது பறவைகள் வாழுது செந்நாய் வாழுது ஓநாய் வாழுது ஆனா பல நாய்களுக்கு அது எதுவுமே தெரியல அதை உணர்த்தத்தான் இந்த கூட்டம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு பாகத்தை அறுப்பதால ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய விவசாயம் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும் இந்த முட்டாள்களுக்கு இந்த அறிவுரைகளுக்கு இந்த கரவேட்டு கட்டிய கபோதிகளுக்கு அது தெரியல தென்மேற்கு பருவ தென்மேற்கு பருவ இந்த தென்மேற்கு பருவ தான் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய விவசாயத்தை தீர்மானிக்கிறது சிறபுஞ்சிலே பெய்கிற மலைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில இதே கன்னியாகுமரி இருக்கிற இந்த கற்கள் காரணமாக அமையலாம் தார் பாலைவனங்களில் ஏற்படுற ஒரு வகையான சூட்டை வெப்பக்காற்றை தணிப்பதற்கு இயற்கையாகவே உருவாகிற காற்று தான் தென்மேற்கு பருவக்காற்று மே மாதம் அங்கு பாலைவனத்தில் அந்த வெப்பக்காற்று உருவாகும் அந்த வெப்பக்காற்றை தடுப்பதற்கு இயற்கையே இந்த தென்மேற்கு பருவக்காற்றை அனுப்பி அந்த சூட்டை தணித்து இமயமலை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் மலையை பொழிந்து செல்வ செழிப்பாக மாற்றுவது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இந்த மலையில் நீ ஒரு பாகத்தை அறுத்தா ஒட்டு மொத்தமாக அது டிஸ்டர்ப் ஆகும் தொல்லை ஏற்படும் இது இங்கே ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடாது போராட்டம் செய்யக்கூடாது என்று சொல்வோருக்கு தெரியுமா கேரளாவில் கெட்டுக்கிற துறைமுகத்திற்கு இதற்கான தமிழ்நாட்டில் இருந்து இந்த வளங்களை கொள்ளையடிச்சு போற கேரளாவிலும் மலைகள் இருக்கு ஏன்னா அங்க நல்ல ஆட்டாருக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன் முதலமைச்சா இருக்கான் இங்க இல்ல அதான் பிரச்சனை இந்த மலை இந்த மலைக்காக என் போராட்டம் மலையை பே பே நாங்கள் பேசுறது பேர் எவன் பேசுவான் மலையைப் பற்றி சீமான் நூறு நாள் வேலை திட்டம் பேசிவிட்டார் ஒரு விவசாயிகளுக்கு எதிரானவர்

வேந்தன் வாழ்ந்தான் இது எங்கள் மலை எங்கள் மலையை நாங்கள் பார்க்காது எங்கள் முருகனும் வள்ளியும் காதலோடு கொஞ்சம் விளையாடிய மலை இந்த மலை இது எங்க மலை இது எங்க சொந்த மலை நாங்கள் அதை தடுப்போம் இந்த கூட்டம் வந்து நிற்கும் தமிழ்நாடு முதலுக்கு கொண்டு சேர்ப்போம் நீ வழக்கு போடு நீ என்ன வேணாலும் பண்ணு அதை பற்றி நாங்கள் கவலையே பட போகிறது இல்லை தமிழ்நாடு முழுமைக்கு இனி ஆற்றுமலை கொள்ளை கனிம வலைக்குள்ள நடந்தால் அங்கே ஒரு புலிக்கொடி போய் நிற்கும்

ஏன்னா அவனுக்கு தெரியாது நாம தமிழ் தேசம்னா என்னன்னு சொல்லுவோம் இனிமேல் திமுகவோட கொள்கையை கேட்க தேவையில்லை நம்ம கொள்கையை கொண்டு சேர்ப்போம் இனி ஸ்டாலின் என்ன செய்வாரு கருணாநிதி என்ன செஞ்சாருன்னு சொல்ல வேண்டாம் சீமான் என்ன செய்ய போறாரு அப்படின்னு சொல்லுவோம் மக்கள்கிட்ட போவோம் மக்களுடன் நிற்போம் மக்கள் நமக்காக நிற்பார்கள் வெற்றி நன்றி வணக்கம் நாம் தமிழர்